சமீபத்தில் ஏர் இந்தியாவோட ஒரு விமான விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்றது உங்களை நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விமானம் விபத்துக்குள்ளாக இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன. இனிஷியல் ரிப்போர்ட்ஸில் நமக்கு ஒரு சில விஷயங்கள் தப்பாக பட்டிருக்கு. இதை பல பைலட்ஸ் சுட்டி காட்டியிருக்காங்க, பல பேர் வீடியோ எவிடன்சஸ் மூலமாக இதை டீகோட் பண்ணியிருக்காங்க. அந்த டீகோட்ஸ் மற்றும் பல போயிங் பைலட்ஸ் அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களாக முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த விபத்துக்குள்ளானது ஒரு போயிங் ஏர்கிராஃப்ட். இது seven eight seven dash eight அப்படின்ற ஒரு மாடல். இந்த மாடல் இது வரைக்கும் உலகத்தில் எந்த ஒரு விபத்துக்குள்ளேயும் உள்ளானது கிடையாது. இது ஒரு ஒயிட் பாடி ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்கிராஃப்ட்டுமே கிட்டத்தட்ட புதுசு, இது ரொம்ப பழசு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இரண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல தான் இது முதல் ஃப்ளைட்டை பண்ணுச்சு. அதற்கப்புறம் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கிட்ட இது ஒப்படைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆஃப் சர்வீஸாக ஏர் இந்தியாவோட இந்த ஏர் ஃப்ரேம் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். போயிங் ஸ்டாண்டர்ட்ஸில் பதிமூணு வருஷம் சர்வீஸில் இருந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது ரொம்ப பழைய ஏர்கிராஃப்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் சுத்தமாக இல்லை. ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு பேசணும், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்விட்டரில் இப்போ முக்கியமான சில நபர்கள் இந்த குறிப்பிட்ட மாடல், இதே சீரியல் நம்பர் கொண்ட இப்போ விபத்துக்குள்ளாக இருக்கிற ஏர்கிராஃப்ட் இதற்கு முன்னாடி சில ரூட்ஸில் இயங்கியிருக்கும். அப்போது அந்த விமானத்தில் பயணம் செஞ்சவங்க ஏர் கண்டிஷனிங் ஒர்க் ஆகலை, உள்ளே இருக்கிற இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்ஸ்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸை ரைஸ் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்ஸையும் இப்போ விபத்துக்குள்ளாக இருக்கிறதையும் சேர்க்க பார்க்குறாங்க. ஆனால் அது ரெண்டும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம். ஏர்கிராஃப்ட்டுக்கு இன்டீரியராக இருக்கக்கூடிய இன்ஃபர்டைன்மெண்ட் வேலை செய்யாததுக்கும் ரெண்டு என்ஜின் ஒட்டுமொத்தமாக பவரை இழந்து ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆகிறதுக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. இன்ஃபேக்ட் இதை ஏர் இண்டியா கடந்த வருடம் பேசியிருப்பாங்க. ஏர் இண்டியாவோட seven eight seven dash eight மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா வாங்கப்பட்ட எல்லா ஏர்ஃப்ரேம்ஸ்லையும் இன்டீரியரை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும், ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வேலை செய்யலை, அதை நாங்கள் மொத்தமாக மாற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களில் இதற்கு முன்னாடி ஏர் இண்டியா ஈடுபட்டிருக்காங்க. So Air India as a நிர்வாகம் சீட்டு வேலை செய்யலை, சீட்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் வேலை செய்யலை, ஏர் கண்டிஷனிங் வேலை செய்யலை, லைட்ஸ் வேலை செய்யலை அப்படின்றதெல்லாம் ஏர் கிராஷோட சம்மந்தப்படுத்த முடியாது. இப்போது இனிஷியலாக நம்ம கிடச்சிருக்கிற எஸ்டிமேட்ஸ் என்ன என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது வெதர். வெதர் அந்த நாளில் ரொம்பவே தெளிவாக இருந்திருக்கு. டெம்பரேச்சர் முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ஒரு ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு தாங்க முடியாத அளவுக்கு டெம்பரேச்சர்லாம் கிடையாது. ஸோ எடுத்த எடுப்பில் போயிங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் போயிங் பைலட் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, temperature was not a problem, அது பிரச்சனையே இல்லை. அப்புறம் விசிபிலிட்டி அதுவுமே ரொம்ப ஆப்டிமம் கண்டிஷனில் தான் இருந்திருக்கு. மற்றும் ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கிற காற்று வீச்சு அப்படின்றதும் நார்மலாக தான் இருந்துச்சு.
ஸோ ஒரு விமானத்தை டேக் ஆஃப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஆப்டிமமான கண்டிஷன் தான் அந்த ஏர்போர்ட்டில் இருந்திருக்கு. மற்றும் இது ஒரு லாங் ஃப்ளைட், ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போகணும் அப்படின்ற காரணத்தினால் இந்த விமானம் முழுமையான பெயிலோட நிரப்பி இருந்துச்சு. அது மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் கிட்ட இந்த விமானம் இருந்துச்சு. ஸோ கண்டிஷன்ஸ் ஆப்டிமமாக இருந்தால் தான் இந்த விமானம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டேக் ஆஃப் ஆகும். First of all so conditions ஆப்டிமமாக இருந்திருக்கு. விமானத்தில் முழு எரிபொருளையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட்டு கிட்ட இந்த விமானம் டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆன உடனேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானத்தோட இரண்டு என்ஜின்ஸ்லையுமே பவர் லாஸ் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த பவர் லாஸை எப்படி உறுதி பண்ணுறாங்க அப்படின்ற இடத்துல பைலட்ஸ் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலருக்கு இந்த மெய்டே வார்னிங்கை கொடுத்து எங்களுக்கு த்ரஸ்ட் இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பைலட்ஸ் அவங்களோட வாயால் த்ரஸ்ட் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மற்றும் இந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜஸை அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப ராமியார் டர்பைன் அப்படின்ற ஒரு முக்கியமான எக்யூப்மெண்ட், அதாவது விமானத்தோட இரண்டு என்ஜின்ஸும் ஃபெயில் ஆயிருச்சு அப்படின்றப்ப விமானத்துக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி போகாது. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி உங்களுக்கு என்ஜின்ஸில் தான் ஜென்ரேட் ஆகுது. ஸோ அந்த டைமில் விமானத்தோட ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸுக்கு தேவைப்படுற எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு விமானத்தோட பாடியில் உள்பகுதியிலேருந்து ஒரு சின்ன ஃபேன் ஒன்று டெப்ளாய் ஆகும். அதாவது ஒரு டர்போ ப்ராப் ஒன்று டெப்ளாய் ஆகும். அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானம் பறந்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால் ஏற்படக்கூடிய அந்த ஏர்ஃப்ளோவை பயன்படுத்தி ஒரு சின்ன டர்பைனை சுற்றி அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணும். ஸோ இந்த மெக்கானிசம் வந்து என்ஜின்ஸ் ரெண்டும் அவுட்டு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டெப்ளாய் ஆகும். ஸோ இந்த குறிப்பிட்ட டர்பைன் டெப்ளாய் ஆகிருக்கிறத நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜஸில் அரைகுறையாக தான் பார்க்க முடியுது. கன்ஃபார்ம்டாக பார்க்க முடியல, பட் அரைகுறையாக நமக்கு தெரியுது. அதை வச்சும் பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, ரெண்டு என்ஜினுமே அதோட சக்தியை முழுமையாக இழந்துருச்சு அப்படின்றது தெரியுது. இப்போ இரண்டு என்ஜின்ஸும் எப்படி அதோட சக்தியை இழந்துச்சு அப்படின்ற கேள்வி வர்றப்ப இதில் நிறையவே குழப்பங்கள் இருக்குது. முதல் விஷயம், செவன் எயிட் செவன் டேஷ் எயிட்டில் இரண்டு விதமான என்ஜின்ஸ் பயன்படுத்துவாங்களாம். முதல் என்ஜின் வந்து ரோல்ஸ் ராய்ஸோடது, அடுத்தபடியாக ஜெனரல் எலக்ட்ரிக்கோட என்ஜின்ஸாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரோல்ஸ் ராய்ஸில் இதற்கு முன்னாடி பல தடவை பிரச்சனைகள் வந்ததாக கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அது எதுவுமே பெரிய ஃபைட்டல் லெவலில் போனது கிடையாது. ஏன்னா இந்த seven eight seven dash eight ஒரு என்ஜின் உங்களுக்கு டேக் ஆஃப் டைமில் டோட்டலாக அவுட் அப்படின்னாலும் இன்னொரு என்ஜினை வச்சு சுலபமாக டேக் ஆஃப் ஆயிரும். ஸோ we one அப்படின்ற ஒரு ஸ்பீடை ரன்வேல பைலட்ஸ் அட்டைன் பண்ணதுக்கப்புறமா ஒரு என்ஜினை மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த விமானத்தை பைலட்ஸால் பறக்க வைக்க முடியும் ஃபுல் பைலட் கெப்பாசிட்டியில். இந்த we one speed எதை குறிக்கிறது அப்படின்னா, விமானம் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடை ரன்வேல அடைஞ்சிருச்சு, இந்த ஸ்பீடில் விமானம் டேக் ஆஃப் ஆகிறது தான் பெஸ்ட்டு. இந்த ஸ்பீடுக்கு அப்புறமா நம்ம விமானத்தை பிரேக் பண்ணோம்னா அது ரன்வேயோட முடிவுக்குள்ளே நிற்காது அப்படின்றது தான் வி ஒன்ற ஸ்பீடு. We one வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த பாயிண்ட்ல விமானத்தை டேக் ஆஃப் பண்ணி தான் ஆகணும், அன்லெஸ் அண்ட் அன்டில் ரெண்டு என்ஜினுமே அவுட் அப்படின்ற சூழ்நிலை வராத வரைக்கும்.
ஸோ இந்த போயிங் செவன் எயிட் செவன் விமானத்தால் தாராளமாக ஒரு என்ஜினில் பறக்க முடியும். ரோல்ஸ் ராய்ஸில் பிரச்சனைகள் இருந்தது உண்மைதான். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஏர் இந்தியா விமானத்தில் ரோல்ஸ் ராய்ஸ் என்ஜின்ஸ் கிடையாது, ஜெனரல் எலக்ட்ரிக்கோட என்ஜின்ஸ் தான் பொருத்தப்பட்டிருக்கு. அந்த என்ஜின்ஸுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு பெரிய ஃபால்ட்டும் வந்ததாக ரிப்போர்ட்ஸ் கிடையாது. அப்போது இரண்டு என்ஜின்ஸும் உடனடியாக ஃபெயில் ஆகிருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றப்ப பேர்ட் ஸ்ட்ரைக்கை சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதாவது விமானம் டேக் ஆஃப் ஆகிறப்ப பறவைகள் அதோட என்ஜினுக்குள்ளே போய் ரெண்டு என்ஜினையோ இல்லை ஒரு என்ஜினையோ செயலிழக்க வச்சிரும். இது நடக்காத ஒன்றும் கிடையாது. சல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைலட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் தேம்ஸ் நதியில் கொண்டு போய் விமானத்தை இறக்கி, சாரி ஹட்சன் நதியில் கொண்டு போய் விமானத்தை இறக்கி அந்த விமானத்தில் இருக்க உயிர்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றிருப்பார். ஏன்னா அந்த விமானம் பறந்ததுக்கு அப்புறமா ரெண்டு என்ஜின்லையும் பேர்ட் ஸ்ட்ரைக் ஏற்பட்டு டோட்டலாக அதோட பவரை இழந்துரும். ஸோ நதியில் கொண்டு போய் இறக்கியிருப்பார். அதே மாதிரியான ஒரு சினாரியோ நடந்திருக்கலாம், இரண்டு என்ஜின்லையும் பேர்ட் ஸ்ட்ரைக் நடந்து ரெண்டுமே பவரை இழந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு டாக்ஸும் போய்கிட்டு இருக்கு. பட் ரெண்டு என்ஜினுமே பவரை இழக்கிறதுன்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. இது one in a million chance அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு ஏவியேஷன் டைப் ஆஃப் ஆக்சிடென்ட்லையும் சிங்கிள் டைமில் ரெண்டு என்ஜினில் பவரை இழக்கிறது, அதுவும் டேக் ஆஃப் டைமில் அப்படின்றது அசாதாரணமான விஷயம்தான். இது உண்மையில நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். சப்போஸ் பேர்ட் ஸ்ட்ரைக்காக இருந்தாலும் ஒரே நேரத்தில் ரெண்டு என்ஜினில் நடக்கிறது. இப்போ பேர்ட் ஸ்ட்ரைக் நடந்ததாலேயோ இல்லை என்ஜினில் இன்டர்னலாக மெக்கானிக்கல் ஃபெயிலியர் நடந்து கம்ப்ரஸர்ஸ் தான் நடந்தாலேயோ நமக்கு எவிடென்ட்டாக ஒரு விஷயம் தெரியும், அதுதான் ஸ்மோக்கு. என்ஜின்ஸ்லேருந்து ஸ்மோக் ஆர் ஃபயர் பால் வரும். பட் அப்படி எந்த ஒரு விஷயமும் இந்த பிளைனில் நம்மளால் பார்க்க முடியலை. வீடியோவோட குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்குது. மேபி இதை விட பெட்டரான கிளாரிட்டி வீடியோஸ் யாராவது ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை நம்ம க்ளோஸாக பார்த்து சில முடிவுகளை மாற்ற முடியும். பட் இப்போதைக்கு என்ன தெரியுது அப்படின்னா என்ஜின்ஸ்லேருந்து எந்த ஒரு புகையுமே வரலை, கம்ப்ரஸர்ஸாக நடந்த மாதிரியும் தெரில. பேர்ட் ஸ்ட்ரைக் நடந்தாலும் என்ஜின்ஸ் ஃபயர் ஆகிருக்கணும், பட் எதுவுமே இல்லை. என்ஜின்ஸ் வந்து அப்படியே க்ளீனாக சுவிட்ச் ஆஃப் ஆன மாதிரி பவர் இழந்திருக்கு. மற்றும் இந்த விமானம் கடைசி நேரத்தில் கீழே விழுகிறப்ப கூட அந்த பைலட்ஸ் கஷ்டப்பட்டு விமானத்தோட மூக்கு பகுதியை மேலே தூக்குறத நம்மளால் பார்க்க முடியும். சிசிடிவி ஃபுட்டேஜில் last three to two seconds நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விமானத்தோட மூக்கு பகுதி மேலே எழும்பும். பைலட்ஸ் கடைசி எஃபர்ட்டை போட்டு இந்த விமானத்தை எப்படியாவது டேக் ஆஃப் பண்ண வச்சிடணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு தூக்குறத நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் விமானத்தோட லேண்டிங் வீல்ஸ் ஏன் மேலே எழும்பலை? ஏன்னா விமானம் அதோட positive climb positive rate of கிளைமில் இருக்கிறப்ப அதோட லேண்டிங் வீல்ஸை உடனடியாக பைலட்ஸ் தூக்கிடுவாங்க. பட் இந்த ஃபுட்டேஜில் தெளிவாக நீங்கள் பார்க்க முடியும். மற்றும் ஃப்ளைட் ட்ராக்கிங் வெப்சைட்லேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ்லேருந்து பார்க்க முடியும். விமானம் ரன்வேயை விட்டு கிளம்புறப்ப ஒரு பாசிட்டிவ் ரேட் ஆஃப் கிளைமில் தான் இருந்திருக்கு. அப்படி இருந்திருக்கப்ப விமானத்தோட லேண்டிங் கியரை அவங்க தூக்கி இருக்கணும். பட் தூக்கவில்லை. கடைசி நேரத்து வரைக்கும் விமானத்தோட லேண்டிங் கியர் கீழே தான் இருந்திருக்கு அப்படின்றத இந்த காணொலியின் மூலமாக, சிசிடிவி ஃபுட்டேஜின் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது என்ன சொல்லுது அப்படின்னா, இஷ்யூ பைலட்ஸ் லேண்டிங் கியரை லிஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக டேக் ஆஃப் ஆன இம்மீடியட்டாக இரண்டு என்ஜின்ஸ்லையும் பவரை லூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பைலட்ஸ் இந்த லேண்டிங் கியரை கூட தூக்காமல் இந்த விமானத்தை எப்படியாவது பறக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ பைலட்ஸுக்கு இதை விட பெரிய டாஸ்க் அந்த டைமில் இருந்திருக்கு. அதனால தான் அவங்க லேண்டிங் கியரை லிஃப்ட் பண்ணல. மற்றும் ஏடிசிக்கு கால் பண்ணி மேடே கால் கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு கடைசி நேரத்தில் ரெண்டு என்ஜினும் தான் ஃபெயில் ஆகிருக்கு நமக்கு அப்படின்னு. பட் அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணி அந்த ரெண்டு என்ஜினுக்கும் பவரை திரும்பி கொண்டு வரதுக்குள்ளே விமானம் கிராஷ் ஆயிடுச்சு. இப்போது இதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான point. So V one attain பண்ணுறாங்க. We one attain பண்ணதுக்கப்புறமா டேக் ஆஃப் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் அவங்க பிரேக் அடிக்க முடியாது. டேக் ஆஃப் ஆன உடனே பாசிட்டிவ் ரேட் ஆஃப் கிளைம் அப்படின்றது அந்த விமானத்துக்கு இருந்திருக்கு. திடீர்னு லேண்டிங் கியரை தூக்குறதுக்குள்ளே அவங்க ரெண்டு விமானத்துலையும் த்ரஸ்ட் இழக்கிறத பார்க்குறாங்க. உடனடியாக ஏடிசிக்கு கால் பண்ணி ரெண்டு என்ஜின்லையும் த்ரஸ்ட் போகுதுன்ற மீடியா காலை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா விமானத்தை கடைசி எஃபர்ட் கொடுத்து எப்படியாவது லிஃப்ட் பண்ணிடலாம் ட்ரை பண்ணுறாங்க. பட் எதுவுமே நடக்காமல் ரன்வேலேருந்து சுமாராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் மேலே இந்த விமானம் விழுகுது. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள். இதில் இந்த ஒன்றரை கிலோமீட்டர் விமானம் கவர் பண்ணுறதுக்குள்ளே ஆப்வியஸாக பைலட்ஸால் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத டயக்னோஸ் பண்ணியிருக்கவே முடியாது. இந்த விமானம் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அடி உயரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த விமானத்தோட இரண்டு என்ஜின்ஸும் பவரை இழந்தாலுமே அந்த விமானம் உடனடியாக வானத்திலேருந்து பொத்துன்னு கீழே விழுகாது. பைலட்ஸுக்கு ஒரு டைம் இருக்கும், ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் டைம் இருக்கும் யோசிக்கிறதுக்கு, இது என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு அவங்க செக்லிஸ்ட் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு செக்லிஸ்ட்டாக கோ த்ரூ பண்ணி அதை டயக்னோஸ் பண்ணுவாங்க. பட் டேக் ஆஃப் டைமில் உங்களுக்கு என்ன டைம் இருக்குது? உங்களுக்கு சில செகண்ட்ஸில் டேக் ஆஃப் ஆன பிளைன் வந்து அதோட மொத்த ஸ்பீடை இழந்து ஸ்டாலாகி கீழே விழுந்துடும். அதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். மற்றும் கிரவுண்ட்லேயும் சில கேஷுவாலிட்டிஸ் இருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. மற்றும் விமானத்தில் எரிபொருள் மேக்ஸிமம் லெவலில் இருந்த காரணத்தினால் உயிர் தப்பி இருக்கிற வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது தான் இங்கே நம்ம சோகத்தோடு தெரிவிச்சுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். ஆப்வியஸாக பைலட்ஸ் மற்றும் பேசஞ்சர்ஸ், க்ரூ மெம்பர்ஸ் யாராலையும் உயிர் பழைச்சிருக்க முடியாது. மற்றும் அந்த ஹாஸ்டல், ஒரு மெடிக்கல் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்கிறாங்க, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. அங்கேயும் ஒரு சில பேருக்கு கேஷுவாலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு நடந்திருக்கிற விஷயம் இவ்வளோ தான். அண்ட் இதோட அப்டேட்ஸ் என்னவாது இருந்தால் நான் கண்டிப்பாக நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.